Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.2ல் ஆறாவது கணக்கு பார்க்கலாம். சம ஆரங்கள் கொண்ட இரண்டு கூம்புகளோட கன அளவுகள் வந்து 3600 5040 கன சென்டிமீட்டர் எனில் அந்த உயரங்களோட விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போது ரெண்டு கூம்பு இருக்குது. அந்த ரெண்டு கூம்போட ஆரம் வந்து என்னவாக இருக்கான்? சமமாக இருக்கான். இந்த கூம்பு வந்து R1, இது R2, இதோட உயரம் H1, இதோட உயரம் வந்து H2 அப்படின்னா நமக்கு இந்த ரெண்டு கூம்புகளோட ஆரம் வந்து சமமாக இருக்கும். அப்போ R1உம் R2வும் சமம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதோட கன அளவுகள். கன அளவுகள் வந்து என்னது? V1 வந்து 3600, V2 வந்து 5040. ஓகேங்களா? இப்போது ரெண்டு H1 H2ஓட விகிதம் கேட்குறாங்க. H1 divided by H2 என்னான்னு கேட்குறாங்க. இப்போ கண்டுபிடிக்கலாங்களா? இப்போது நம்மளுக்கு கூம்போட கன அளவுக்கு ஃபார்முலா தெரியும். 1/3 by R square. இங்கே ரெண்டு கூம்புக்கிறதுனால R1 square H1ன்னு எழுதலாங்களா? Divided by 1/3 by R2 ஸ்கொயருங்களா? R2வும் R1உம் சமங்கிறதுனால நம்ம என்ன எழுதலாம்? R2க்கு பதிலாக R1 ஸ்கொயர்னு எழுதலாங்களா? டிவைடட் இன்ட்டு H2ங்களா? ஈக்குவல் டு இந்த V1 அப்படிங்கிற கூம்போட கன அளவு என்ன? 3600, V2 வந்து 5040. ஓகேங்களா? இப்போ 1/3 பை, இங்கே 1/3 பை, ரெண்டு கேன்சல். இந்த R1 ஸ்கொயரும் இந்த R1 ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? H1 divided by H2 இருக்குது. அப்போது 3600 டிவைடட் பை 5040ன்னு இருக்குங்களா? அப்போ 0 0 கேன்சல் ஆயிருங்களா? வேறு என்னத்தில் அடிக்கலாம்? ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறாங்களா? 4 9 36, ஐ ஒம்போ 45ங்களா? 5 9 45, ரிமைனிங் 5 இருக்கும். 6 9 54. அடுத்தது எட்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாங்களா? ஐ எட்டு 40, 7 8 56. அப்போ H1 divided by H2வோட விகிதம் என்ன? 5/7. ஓகேங்களா? அப்போ நமக்கு H1 is to H2 தான் வேணும். அப்போ 5:7. இதுதான் வந்து உயரங்களோட விகிதம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த சம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.